திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர் பால் போருட்பால் எல் கூறியல் அதிகாரம் எழுபத்தாறு பொருள் செயல்வகை குரல் எண் எழுநூற்று ஐம்பத்தொன்று பொருளல் நவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் பொருளல் நவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் விளக்கம் ஒரு பொருளாக தகாதவரையும் மதிப்புடையவராக செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை அதிகாரம் எழுபத்தாறு பொருள் செயல்வகை குரல் எண் எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு எல்லாரும் இயலுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு எல்லாரை எல்லாரும் இயழுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு விளக்கம் பொருள் இல்லாதவரை வேறு நன்மை உடையவராக இருந்தாலும் எல்லாரும் இகழ்வார் செல்வரை வேறு நன்மை இல்லாவிட்டாலும் எல்லாரும் சிறப்பு செய்வர் அதிகாரம் எழுபத்தாறு பொருள் செயல்வகை குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி மூன்று பொருள் இன்னும் பொய்யா விளக்கம் இருளருக்கும் எண்ணிய தேயத்து சென்று பொருள் இன்னும் பொய்யா விளக்கம் இருளருக்கும் எண்ணிய தேயத்து சென்று விளக்கம் பொருள் என்று சொல்லப்படுகின்ற நந்தா விளக்கு நினைத்த இடத்திற்கு சென்று உள்ள இடையோற்றை கெடுக்கும் அதிகாரம் எழுபத்தாறு பொருள் செயல்வகை குரல் எண் எழுநூற்று ஐம்பத்தி நான்கு அரணேனும் இன்பமும் இனும் திறனறிந்து நீதின்றி வந்த பொருள் அரணேனும் இன்பமும் இனும் திறனறிந்து நீதின்றி வந்த பொருள் விளக்கம் சேர்க்கும் திறம் அறிந்து தீமை ஒன்றும் இல்லாமல் சேர்க்கப்பட்டு வந்த பொருள் ஒருவனுக்கு அறத்தையும் கொடுக்கும் இன்பத்தையும் கொடுக்கும் அதிகாரம் எழுபத்தாறு பொருள் செயல்வகை குரல் எண் எழுநூற்று ஐம்பத்தைந்து அருளுடும் அன்புடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல் அருளோடும் அன்புடும் வாரா பொருளாக்கம் புல்லார் விடல் விளக்கம் அருளோடும் அன்போடும் பொருந்தாத வழிகளில் வந்த செல்வத்தின் ஆக்கத்தைப் பெற்று மகிழாமல் அதை தீமையானது என்று நீக்கிவிட வேண்டும் அதிகாரம் எழுபத்தாறு பொருள் செயல்வகை குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தாறு உருபொருளும் உல்கு பொருளும்தன் ஒன்னார் திருப்பொருளும் வேந்தன் பொருள் பொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் திருப்பொருளும் வேந்தன் பொருள் விளக்கம் இறையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாக கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாக கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும் அதிகாரம் எழுபத்தாறு பொருள் செயல்வகை குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தேழு அருள் இன்னும் அன்பின் குழவி என்னும் செல்வச் செவிலியால் உண்டு அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு விளக்கம் ஆன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வம் உள்ள செவிலி தாயால் வளர்வதாகும் அதிகாரம் எழுபத்தாறு பொருள் செயல்வகை குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தெட்டு குன்றையரி யானை போர் கண்டற்றால் தன்கை துண்டு உண்டாகச் செய்வான் வினை குன்றையரி யானை போர் கண்டற்றால் தன் துண்டு உண்டாகச் செய்வான் வினை விளக்கம் தன் கைப்பொருள் ஒன்று தன்னிடம் இருக்க அதை கொண்டு ஒருவன் செயல் செய்தால் மலையின் மேல் ஏறி யானை போரை கண்டார் போன்றது அதிகாரம் எழுபத்தாறு பொருள் வகை குரல் எண் எழுநூற்று ஐம்பத்தொன்பது செய்க பொருளைச் சிறுனர் செருக்கருக்கும் இயங்கதனில் கூறியத்தில் செய்க பொருளைச் பொருளை சிறுனர் செருக்கருக்கும் இயங்கதனில் கூறியதில் விளக்கம் ஒருவன் பொருளை ஈட்ட வேண்டும் அவனுடைய பகைவரின் செருக்கை கெடுக்க வல்ல வாழ் அதைவிட கூர்மையானது வேறு இல்லை அதிகாரம் எழுபத்தாறு பொருள் செயல்வகை குரல் எண் எழுநூற்று அறுபது ஒன்பொருள் காழ்ப இயற்று யார்க்கு என்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு ஒன்பொருள் காழ்ப இயற்றியார்க்கு என்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு விளக்கம் சிறந்ததாகிய பொருளை மிகுதியாக ஈட்டியவர்க்கு மற்ற அறமும் இன்பமுமாகிய இரண்டும் ஒரு சேரக்கை கூடும் எளிய பொருளாகும் எமது அலைவரிசையை பின்தொடரவும் நன்றி வணக்கம்